Hello friends, welcome back Speed News channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக ஆபத்தான ஒரு நாளுங்க. இன்று என்ன ஆபத்தான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இன்று ஆங்கில மாதம் நவம்பர் மாதத்துடைய 15ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து குரோதி ஆண்டுடைய 7வது மாதமான ஐப்பசியுடைய 29ஆம் நாள், அதாவது ஐப்பசியுடைய கடைசி நாள் இன்று. அதே போல் இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாகவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு சிறப்பு என்று சொல்லலாம். அதுவும் இந்த வெள்ளிக்கிழமை இன்று வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு என்று சொல்லலாம். அப்படி என்ன இன்று சிறப்பு அப்படின்னு கேட்குறீங்களா? இன்று பௌர்ணமியானது வந்திருக்கு. இன்று வந்திருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி ரத சுக்கிர பௌர்ணமி என்று சொல்லலாம். ஏன்னா இன்று வந்திருக்கக்கூடிய பௌர்ணமி சுக்கிரனுக்குரிய வெள்ளிக்கிழமை வந்திருக்கு. அதனால இந்த பௌர்ணமி சுக்கிர ரத பௌர்ணமி என்று சொல்லலாம். இந்த பௌர்ணமி மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி காட்டிலும் அதிக சிறப்புடையது. காரணம் என்னன்னா, இன்று ஐப்பசி மாத பௌர்ணமியில சந்திரன் பூமிக்கு அருகில மிக பிரகாசமாக தெரிவாரு. அதோடு 16 கலைகளோடு சிறப்போடு செயல்படுவார். அதனால இன்றைய பௌர்ணமி வந்து சாதாரணமான ஒரு பௌர்ணமி கிடையாது. இந்த பிரபஞ்சத்துல ரொம்ப ஒரு முக்கியமான பௌர்ணமி என்று சொல்லலாம். இன்றைய இந்த பௌர்ணமியில எல்லா சிவன் கோவில்கள்லையுமே சிறப்பு வழிபாடு செய்யப்படும். ஏன்னா இன்று ஐப்பசி பௌர்ணமியில பூமிக்கு அருகே இருக்கக்கூடிய சந்திரனுடைய ஒளி வெளிச்சத்துல சிவபெருமானுக்கு அன்ன அபிஷேகமானது செய்யப்படும். அதனால இன்று அனைத்து சிவன் கோவில்கள்லையுமே ரொம்ப சிறப்புகள் வந்து இருக்கும். அதில் நீங்கள் கலந்துக்கிட்டு அந்த அன்ன அபிஷேகத்தை பார்த்தாலே உங்களுக்கு அன்னதோஷம்லாம் இருந்தால் நீங்கும். அதனால் இன்றைய நாளை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. இன்று இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்தை செய்யணும். இன்று இரவு நேரத்தில் இந்த ஒரு பொருளை நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிடக்கூடாது. உங்கள் கையில் பணம் நிரந்தரமாக தங்கலைன்னா அதுக்கு காரணம் இந்த பொருளை இரவில் சாப்பிட்றதுனால தான். இன்று எந்த பொருளை சாப்பிடக்கூடாது, அதை சாப்பிட்றது வந்து எந்த அளவுக்கு வந்து நமக்கு கெட்டது அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் விளக்கமாக ஷேர் பண்ண போகிறேன். அதனால் இன்று இரவு என்ன ஒரு பொருளை சாப்பிடக்கூடாதுங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் அனைவரும் தெரிஞ்சுக்குங்க. இது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அதனால் வீடியோவை பார்க்கக்கூடிய ஒவ்வொருவருமே வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க என்ன சாப்பிடக்கூடாதுங்கிறத பார்க்கலாம். பொதுவாக நம்ம எல்லாருக்குமே மகாலட்சுமி நம்ம வீட்டில் நிரந்தரமாக தங்க வேண்டும் என்ற ஆசை இருக்கும்.
அது பணக்காரராக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, அந்த ஆசை நமக்கு இருக்கும். ஆனால் ஏனோ தெரியவில்லை, நம்ம எதன் மீது அதிகப்படியான விருப்பத்தை வைக்கிறோமோ அது நம்ம கையை விட்டு சீக்கிரம் விலகி சென்று விடும். அதுதான் இப்போ இருக்கக்கூடிய உங்களோட வாழ்க்கையில் நிறைய பேர் வந்து பார்த்துட்ருக்கோம். இது பணத்திற்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பழமொழி அவசியம் பொருந்தும். ஏனென்றால் பல பேருடைய விருப்பம் அதிகப்படியானது பணத்தை சம்பாதிக்கிறது, சேர்க்கறதுங்கிற எண்ணம் மட்டும்தான். அதற்கான வழி கிடைக்காம தான் திண்டாடிட்டு இப்போ இருக்கிறவங்க நிறைய பேர் கஷ்டப்படுறோம். என்னதான் செய்வது, நம்ம முன்னோர்கள் கூறியிருக்கக்கூடிய சில பழக்க வழக்கங்களை முறையாக பின்பற்றினாலே இந்த மாதிரி ப்ராப்ளங்களை சரி செய்யலாம், அனாவசியமான விரயங்களையும் தடுத்து விடலாம். இதில் ஒரு தவறை நாம் சில பேர் தொடர்ந்து செய்கிறோம், தெரியாமல் கூட செய்துட்ருக்குறோம். அதாவது இரவு நேரங்களில் ஒரு பொருளை சாப்பிட்றது, அது வேறு ஒன்றும் கிடையாது, தயிரை தான் வந்து சொல்கிறேன். தயிர் சாப்பிட்றது ஆபத்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், தயிர் சாப்பிட்றது ஆபத்து, அதாவது ஆபத்து. இரவில் தயிர் சாப்பிடுவது அவ்வளவு பெரிய குற்றமா என்பது நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோவில் நான் சொல்லும் போது நீங்கள் யோசிப்பீங்க. நிச்சயம் குற்றம் தாங்க. இரவு நேரங்களில் தயிரை சாப்பிடக்கூடாது. இது ஆன்மீக ரீதியாகவும் சரி, அறிவியல் ரீதியாகவும் சரி, ரொம்ப ரிஸ்க்கு என்று சொல்லப்படுது. ஆரோக்கியத்திற்கு இது நல்லதல்ல, ஆன்மீகத்திற்கும் நல்லதல்ல. இந்த தயிரை ஏன் சாப்பிடக்கூடாது, எப்படி என்பதை பற்றி இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதை பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. தயிர் சாப்பிடக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்க தயவு செய்து இன்று ஒரு நாள் இரவு தயிர் சாப்பிடுவதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலி இன்று மட்டும் கிடையாது, எப்பயுமே இரவு நேரத்தில் தயிர் சாப்பிடுவது மேக்சிமம் தவிர்த்துக்கணும். ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபுட்டுலேயே ரொம்ப பிடிச்சது வந்து தயிர்ன்ட்டு நிறைய 3 வேளையும் சாப்பிட்ருக்குறோம். ஓகே தான். ஆனால் வந்து இரவு நேரங்கள்லையும் அதை எடுத்துக்கிறது ஆன்மீகத்துக்கும் சரி ஆரோக்கியத்திற்கும் சரி நல்லதல்ல. அதனால் இன்று இரவு ஏன் தயிர் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற முழு காரணத்தை உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. அதுவும் தயிரை விரும்பி சாப்பிட்றவங்க மெயினாக வந்து தெரிஞ்சுக்குங்க. தயிர் என்பது விரைவாக ஜீரணமாகாத ஒரு பொருள். பொதுவாக மனிதர்கள் நாம் இரவு நேரங்களில் ஜீரண சக்தி குறைவாகத்தான் நமக்கு இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் இன்று இரவு தயிர் சாப்பாட்டை நாம் சாப்பிடும்போது கட்டாயமாக அது ஜீரணத்துக்கு பிரச்சனையாகும். இது ஆரோக்கிய கெடுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் ஆரோக்கிய சிறப்பாக இருக்க இன்று இரவு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், தயிர் சாப்பிடுவதை அவாய்ட் பண்ணுங்கள். இது தவிர குளிர்ச்சி தரக்கூடிய எந்த ஒரு பொருளும் வந்து இன்று சாப்பிடக்கூடாது. மெயினாக இந்த பொருள் தயிர் வந்து நிறைய குளிர்ச்சி இருக்கிறது, ஈஸியாக சளி இருமல் போன்ற பிரச்சனைகள் வந்து இருக்கும். அதனால் அதாவது சளி இருமல் போன்ற பிரச்சனைகள் வந்து ஈஸியாக தொற்றிக்கொள்ளும். கட்டாயமாக இன்று இரவு நேரங்களில் இதனாலேயே வந்து தயிர் சாப்பிடுவது இன்று தவிர்க்கிறது நல்லது என்று சொல்லப்படுது.
ஸோ இதெல்லாம் அறிவியல் ரீதியாக சொல்லப்படக்கூடிய விஷயம். அப்புறம் ஒரு சிலருக்கெல்லாம் உடல் அதிகமாக சூடாகக்கூடிய தன்மை தயிர் சாப்பிட்டா ஏற்படும். இப்படியெல்லாம் இருக்கிறவங்கெல்லாம் இன்று கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தயிர் சாப்பிடக்கூடாது. ஒருவேளை தயிர் சாப்பிடக்கூடியது என்னால் நிறுத்த முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க வெந்தயத்தோடு தயிரை மோராக்கி வந்து குடிங்க, அது கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. முடிந்த வரைக்கும் அதையும் கூட மாலை 6 மணிக்கு முன்பாகவே குடித்து விட வேண்டும். இதை தவிர இரவு நேரங்களில் குடிப்பதை தவிர்க்கிறது நல்லது. அவரவர் உடல் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தான் நம்மளுடைய உணவு பழக்க வழக்கம் இருக்க வேண்டும். உடல் சூழ்நிலை ஒத்துக்கொண்டால் இரவு நேரத்தில் தயிர் சாப்பிடலாமா என்று கேட்காதீங்க. எப்படிப்பட்ட உடல் சூழ்நிலை உள்ளவர்களோ இரவு நேரங்களில் இன்று கட்டாயம் தயிர் சாப்பிடக்கூடாது. இது ஆரோக்கியத்துக்கு கெடுதல். ஸோ ஆரோக்கியத்துக்கு கெடுதல் விளைவிக்கக்கூடிய தயிரை இன்று இரவு சாப்பிடாதீங்க. அதுவும் இன்று இரவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பௌர்ணமியுடைய பிரகாசத்தில் இருப்போம். அதனால் தயிர் சாப்பிட்றது ரொம்பவே கெட்டுதல். அதனால் தயிர் இன்று சாப்பிடக்கூடாது. ஆன்மீகத்தைப்படி தயிரில் வந்து லக்ஷ்மி கலாச்சம் உள்ள ஒரு பொருளாக சாஸ்திரத்தில் கூறப்படுது. அதாவது நிறைய அளவில் உள்ள பாலில் ஒரு சொட்டு உரை ஊற்றியவுடன் ஒரு இரவில் அந்த ஒரு சொட்டு தயிரானது அந்த பால் அனைத்தையும் தயிராக மாற்றுகிறது. சிறுதுளி தயிருக்கு பாலை பெருக்கி அந்த பால் முழுவதும் தயிராக்கக்கூடிய தன்மை இருக்குது. இந்த தயிரை நாம் காலை வேளையில் அருந்தலாம், மதிய வேளையில் அருந்தலாம். கட்டாய இரவு வந்து அருந்தக்கூடாது. ஏனென்றால் இரவு நேரத்தில் மகாலட்சுமி நம்ம வீட்டில் குடியேறி பாலில் உரையை தான் ஊற்ற வேண்டுமோ தவிர அந்த தயிரை நாம் விழுங்கக்கூடாது. மகாலட்சுமி குடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த தயிரை இன்று இரவு நேரங்களில் நீங்கள் சாப்பிட சாப்பிட உங்கள் செல்வ வளம் உங்கள் கையை விட்டு போய்கொண்டே தான் இருக்கும். அதனால தான் அந்த தவறை இன்று செய்யாதீங்க என்பதை உங்களுக்கு அழுத்தமாக ஷேர் பண்ணுறேன். மகாலட்சுமி குடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த தயிரை இரவு நேரத்தில் சாப்பிட்டு தீர்த்து விட்டால் தயிர் உங்கள் வீட்டில் எப்படி இல்லாமல் போகிறதோ அதே போல் கையில் இருக்கக்கூடிய பணமும் தீர்ந்துவிடும் என்பது உண்மை. நாம் உண்ணக்கூடிய மற்ற பொருட்களை எல்லாம் கூட மகாலட்சுமிக்கு இணையாக கூறுவார்களோ என்ற சந்தேகம் பல பேருக்கு வரும். ஆனால் எந்த பொருளோடு எந்த பொருளை சேர்த்தாலும் அது பெருகக்கூடிய தன்மை அடையாது. சிறிதளவு தயிருடன் எவ்வளவு பால் சேர்த்தாலும் அதை பெருக வைத்து தயிராக மாற்றக்கூடிய தன்மை தயிருக்கு மட்டும் உண்டு. தன்னை பெருத்தி கொள்ளக்கூடிய தன்மை இந்த தயிருக்கு உண்டு என்பதற்காக கூட நம்ம முன்னோர்கள் இதை மகாலட்சுமிக்கு ஈடாக சொல்லியிருக்கலாம். எதை எப்படியாக இருந்தால் என்ன, நம்ம முன்னோர்கள் நல்லது என்று எதை சொல்கிறார்களோ அதை நாம் பின்பற்றி தான் பார்க்கலாமே. அதுவும் இன்று இரவு நேரங்களில் நாம் அதை ஃபாலோ பண்ணலாம். இன்று இரவு நேரங்களில் தயிரை சாப்பிடாம உரை போடக்கூடிய பழக்கம் இருந்தாலும் இல்லைனாலும் அதை முதல்ல வந்து செய்யுங்க. உங்கள் வீட்டில் சிறுதுளி உரையானது பெருகி எப்படி பல மடங்கு தயிராக மாறுகிறதோ அது நிறைய கை நிறைய உங்களுக்கு செல்வத்துக்கு குறைவு இருக்காது. உங்களுக்கு வரக்கூடிய வருமானம் இரட்டிப்பாக பெருகும். உங்கள் கையில் சேமிப்பாக சேருவது நிஜம். அதனால் நம்பிக்கை உள்ளவர்கள் இன்று நான் சொல்வது போல் இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இன்று தயிர் சாப்பிட்றது தயவு செய்து அவாய்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக தயிர் சாப்பிடாதீங்க.
இன்று தயிர் சாப்பிடாமல் இருக்கிறதுக்கு பின்னாடி அறிவியல் காரணமும் அப்புறம் ஆன்மீக காரணமும் சொல்லிட்டேன். அதாவது ஆன்மீக காரணமும் சொல்லிட்டேன். சொன்னதை அனைவரும் இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப இன்று ஒரு நாள் தயிர் சாப்பிடாமல் இருந்து புண்ணியம் அடைஞ்சுக்குங்க. இந்த தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது போல் முக்கியமான தாள்களை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டோம், தெரிஞ்சு அவங்களும் இன்று ஒரு நாள் தயிர் சாப்பிடாமல் இருந்து தப்பிக்கிட்டோம். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.